அதிமுகவை காலி செய்ய சபதம் போட்ட sengotaiyan, பின்னணியில் amithsha, களமிறங்கிய annamalai, கண்ணீர் விடும் edappadi. சமீபத்தில் பாஜக தலைவர் annamalai டெல்லிக்கு சென்றார். அதே நாளில் பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் edappadi பழனிசாமியை சந்தித்தார். இதற்கெல்லாம் பின் உள்துறை அமைச்சர் amithsha ஆடும் தரமான ஆடுபுலி ஆட்டம் ஒன்று இருப்பதாக சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டில் அடுத்த 5 மாதங்களில் நடக்கப் போகும் சட்டசபை தேர்தலை எப்படியாவது வென்றுவிட வேண்டும் என்பதில் amithsha தீவிரமாக இருக்கிறாராம். சமீபத்தில் அகமதாபாத் மாநகராட்சி நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய amithsha, Bihar சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி 3ல் 2 பங்கு பெரும்பான்மையோட வென்றதை குறிப்பிட்டார். அடுத்த ஆண்டு மேற்கு வங்கம், தமிழ்நாட்டிலும் NDA வலுவான வெற்றியை பெறும் என நம்பிக்கை தெரிவித்தார். 2014 மக்களவை முதல் 2025 வரை தமிழ்நாட்டில் பாஜக தொடர் வளர்ச்சியை சந்தித்துள்ளது என்று அவர் கூறியிருந்தார். மம்தா பானர்ஜி மற்றும் ஸ்டாலின் தயாராக இருக்க வேண்டும். பீகாருக்கு பிறகு மேற்கு வங்கம், தமிழ்நாட்டில் NDAவின் நேரம் இது. பிரதமர் modi தலைமையில் நாட்டின் வளர்ச்சிக்கு தமிழ்நாடு மக்கள் உறுதுணையோடு இருக்கிறாங்க. எதிர்கட்சிகளுக்கு தலைவர்களோ கொள்கைகளோ இல்லை என்றார். திரிணாமுல் காங்கிரஸ் மற்றும் திமுகவை குறிப்பிட்டு தேர்தல் முடிவுகளில் மேற்கு வங்கம், தமிழ்நாட்டில் அவர்களை அடியோடு துடைத்தெறியப்படுவார்கள் என உறுதியாக கூறினார். amithsha இப்படி தீவிரமாக உறுதியாக கூறுவதற்கு பின் முக்கியமான காரணங்கள் உள்ளதாம். முதலில் தமிழ்நாட்டில் NDA கூட்டணி ஆட்சியை பிடிக்க வேண்டும். இரண்டாவது, NDA கூட்டணியில் ஆட்சியில் பங்கு பெற வேண்டும். இதன் மூலம் தமிழ்நாட்டில் கோட்டையை பிடிக்க வேண்டும். பாஜகவிற்கு கொள்கை ரீதியான வலுவான எதிரியாக இருக்கும் திமுகவை வீழ்த்திவிட்டோம் என்றால் காங்கிரஸ் போன்ற மற்ற கட்சிகள் சித்தாந்த ரீதியாக வலிமை இழக்கும் என்று amithsha நினைக்கிறாராம். இதற்காக amithsha பெரிய ஆடுபுலி ஆட்டம் ஒன்றையும் கையில் எடுத்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. 3 முக்கியமான தலைகளை களமிறக்கி amithsha முக்கியமான ஆட்டம் ஒன்றை தொடங்கியிருக்கிறாராம். இந்த ஆபரேஷன் படி ஏற்கனவே தேமுதிகவிடம் பேசிவிட்டார்கள். தேமுதிக பாஜக கூட்டணிக்கு வர ஒப்புக்கொண்டு விட்டது. அதன்படி முன்பு ராஜ்யசபா சீட்டு கேட்டுக்கொள்ளாமல் ஏமாற்றிவிட்டதால் அதிமுக கூட்டணிக்கு எதிராக தேமுதிக திரும்பியது. ஆனால் இப்போது amithsha அனுப்பிய தூது மூலம் பேசி தேமுதிகவை சம்மதிக்க வைத்துள்ளாங்க. அதன்படி 2026 ராஜ்யசபா சீட்டு கண்டிப்பாக வழங்கப்படும் மற்றும் 15 MLA தொகுதிகளில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறியிருக்காங்களாம். இதை பிரேமலதா ஏற்றுக்கொண்டதாகவும் அதிமுக கூட்டணியில் மீண்டும் OPS இணைய ஒப்புக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது.
இன்னொரு பக்கம் ஓ பன்னீர்செல்வத்திடம் பேசியிருக்காங்க. அவர் தனி கட்சியை தொடங்க மாட்டேன் என்பதில் உறுதியாக இருக்கிறாரு. மாறா amithsha auditor ஒருவர் வழியாக பேசி, நீங்கள் தனி கட்சி தொடங்கி அதிமுகவுடன் வேண்டாம், பாஜகவுடன் கூட்டணி வையுங்கள், உங்களுக்கு நாங்கள் இடம் ஒதுக்குகிறோம், கட்சி நிதியை பார்த்துக்கொள்கிறோம் என்று கூறி உணர்த்தினார்களாம். முதலில் இதை ஏற்றுக்கொள்ள ஓ பன்னீர்செல்வம் மறுத்தாலும் அதிமுக பொதுக்குழுவில் தன்னை சேர்க்க எந்தவிதமான முனைப்பும் எடுக்காத காரணத்தால் தனி கட்சி தொடங்கி விடலாமா என்று யோசித்து கொண்டு இருக்கிறாராம். ஆடிட்டர் சொன்னபடியே தனி கட்சி தொடங்கி பாஜகவுடன் கூட்டணி வைக்கலாமா என்று நினைத்து கொண்டிருக்கிறாராம். இன்னொரு பக்கம் annamalai 2 முறை டெல்லி அழைத்து amithsha பேசிவிட்டார். இதுவரை டிடிவி தினகரன் அமமுகவும் amithshaவும் பேச்சை கேட்பதாக இல்லை. amithshaவின் edappadi பேச்சை முதல்வர் வேட்பாளராக இருக்கும் வரை கூட்டணி இல்லை என்று டிடிவி தினகரன் கூறிவிட்டார். அதேபோல ஓ பன்னீர்செல்வம் கிட்டத்தட்ட இதே நிலைப்பாட்டை எடுத்துள்ளார். இவர்கள் மனசு மாறி அதிமுகவுடன் நெருக்கம் ஆனாலும் அவர்களை edappadi ஏற்றுக்கொள்வது சந்தேகம்தான். இங்கும் amithshaவின் சாணக்கியத்தனம் தோற்று வருகிறது. இதை சரி செய்ய annamalai களமிறக்கப்பட்டிருக்காராம். அவரிடம் பேசி மீண்டும் கூட்டணிக்கு கொண்டு வருவது உங்கள் வேலை என்று annamalaiயிடம் amithsha கூறியிருக்கிறாராம். இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரன் amithsha மூலம் களமிறக்கப்பட்டவர். amithshaவின் உத்தரவின் பேரில் பாஜக அவர்களின் தலைவர் நயினார் நாகேந்திரன் நேற்று அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமியை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பில் edappadi பழனிசாமி பாஜக நயினாரிடம் சில விஷயங்கள் கூறியதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. முக்கியமாக கூட்டணி பற்றி ஆலோசனைகளை இவர் செய்தாராகவும், ஓ பன்னீர்செல்வம் வந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள், டிடிவி தினகரனை கூட்டணியில் சேர்த்து கொள்கிறேன் என்று கூறினாராம். இதற்கு edappadi நயினாரிடம் பேசுகையில், கூட்டணியில் யார் இணையலாம் என்பதை அதிமுகவே முடிவு எடுக்கும். அதிமுக கூட்டணியில் பாஜக மட்டும் இருந்தால் போதும், வேறு கட்சிகளை கொண்டு வர மற்றும் பாஜக நினைக்க வேண்டும். அதிமுகவே கூட்டணி பேச்சுவார்த்தைகளை செய்யும். எந்தெந்த கட்சி உள்ளே வரலாம் என்பதை பாஜக முடிவு செய்யக்கூடாது, அதிமுகவே முடிவு செய்யும். வேண்டுமென்றால் இடஒதுக்கீடு பேச்சுவார்த்தையில் அதிமுக உடன் பாஜக இணையலாம். ஆனால் மற்றபடி கூட்டணிக்கு யார் வரலாம் என்று பாஜக முடிவு செய்யக்கூடாது. இடஒதுக்கீடு எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பதை அதிமுகவே முடிவு செய்யும் என்று edappadi அதிமுகவே முடிவு செய்யும் என்று நயினார் நாகேந்திரனிடம் கூறியதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. இப்போதைக்கு edappadi தீவிரமாக இருந்தாலும் அவர் மனம் மாற்றி விடலாம் என்று நயினார் நினைக்கிறாராம். edappadiயை எப்படியாவது சம்மதிக்க வைப்பதுடன் கூட்டணி உறுதியாகிவிடும் என்பதால் நயினார் அதற்கான பணிகளில் amithsha மூலம் களமிறக்கப்பட்டு உள்ளாராம். இப்படி ஒவ்வொருவராக சம்மதித்து வைத்து தமிழ்நாட்டில் மீண்டும் என்டிஏ கூட்டணியை வலுப்படுத்திடலாம் என்கின்ற amithsha இந்த ஆபரேஷனை களமிறக்கியிருக்காராம். மேலும் சமீபத்தில் காங்கிரஸ் கட்சியின் பிரவீன் சக்கரவர்த்தி தமிழக விஜயுடன் சந்திப்பு நடத்தினார். அரசியல் விவகாரங்கள் தொடர்பாக இரண்டு பேரும் பேசியதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. 2 நாட்களுக்கு முன் விஜயை பாராட்டும் விதமாக பிரவீன் சக்கரவர்த்தி போஸ்ட் செஞ்சிருந்தார். இதையடுத்து இருவரும் சந்திப்பு நடத்தியிருக்காங்க. இதில் கூட்டணி தொடர்பாகவும் ஆளும் திமுக தொடர்பாகவும் தமிழக அரசியல் விவகாரங்கள் தொடர்பாகவும் பேசியதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகி பிரவீன்காந்தி தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு திடீரென ஆதரவாக பேசியிருக்கிறார். அவர் செய்துள்ள போஸ்ட் பெரிய அளவில் சர்ச்சைகளை ஏற்படுத்தி உள்ளது.